கலா ஹோம்மேட் ஃபுட்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே கொரட்டூரில் ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட இருக்கு. எல்லா ஸ்வீட்ஸும் ஸ்நாக்ஸும் பண்ணுறோம் சார். ஸ்வீட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா வந்து ஸ்பெஷலைஸ்டு ஸ்வீட்ஸும் பண்ணுறோம், மில்லட் பேஸ்டு ஸ்வீட்ஸும் பண்ணுறோம். இப்போ லட்டூஸே பார்த்தீங்கன்னா மில்லட் லட்டு பண்ணுறோம், மல்டி மில்லட் லட்டு பண்ணுறோம், ராகி லட்டு பண்ணுறோம், கம்பு லட்டு, ப பச்சைப்பயிர் லட்டு, அப்புறம் எள்ளு லட்டு, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் லட்டூஸ் வந்து பண்ணிட்டு இருக்கோம். எல்லாமே நாட்டு சர்க்கரையில். அது இல்லாமல் வந்து varieties of Mysore pak, varieties of savouries, different varieties, முடிஞ்ச அளவுக்கு வந்து சத்துள்ள பொருளாக கொடுத்துட்ருக்கோம்.
இப்போ இது பிஸ்னஸ் பொறுத்தவரையில சீசன் பிஸ்னஸாக இருக்கு.
ஆ இது பார்த்தீங்கன்னா வந்து throughout the year three sixty five days நம்ம பண்ணாலும் சீசனல் டைமில் தான் வந்து கொஞ்சம் பீக்காக இருக்கும். மற்றபடி வந்து அது ஸ்லோவாக தான் இருக்கும்.
கிச்சனில் வேலை பார்க்கறது ரொம்ப கஷ்டமா?
ஆமாங்க சார், நிஜமாவே வந்து பயங்கர கஷ்டம்தான். Because நம்ம வந்து நெருப்புலேயே இருக்கும், சூட்லேயே இருக்கும். அண்ட் குவாலிட்டி ப்ராடக்ட் கொண்டு வரப்போ ஃபுல் கான்சன்ட்ரேஷனும் அதில் இருக்கணும். ஸோ அண்ட் இது எல்லாமே இல்லாமல் வந்து நம்ம வந்து ஈடுபாடோட செய்யணும். அப்போ தான் வந்து நினச்ச ப்ராடக்ட் நினச்ச குவாலிட்டியில் வரும்.
ஆஹ் எது ரொம்ப ஃபாஸ்ட்டாக போடுறது?
ஃபாஸ்ட்டாக ஓடுறதுன்னா எங்ககிட்ட வந்து மைசூர் பாக்கு ஓடும். அதே மாதிரி வந்து அல்வாஸ் ஓடும், கேரட் அல்வா, பீட்ரூட் அல்வா ஓடும். சாட் வெரைட்டிஸ் ஈவினிங் டைமில் போடுவோம். மூன்றரைக்கு மூன்றரை மணிக்கு மேலே வந்து ஈவினிங் கொழுக்கட்டை வெரைட்டிஸ் போடுவோம். பூர்ணம் கொழுக்கட்டை, பிடி கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை, திணையரிசி பாயசம், கோதுமை போலி, ராகி அடை போடுவோம். இதெல்லாம் வந்து ஃபாஸ்ட்டாக போகும்.
ஆயில்லாம் என்ன மாதிரி ஆயில் யூஸ் பண்ணுவீங்க?
ரிஃபைன்டு சன் ஆயில் யூஸ் பண்ணுறோம் சார்.
ஆ ஆ இப்போ பப்ளிக் பொறுத்தவரையில என்ன ஃபீட்பேக் கொடுக்குறாங்க கஸ்டமர்ஸ்?
பப்ளிக் பொறுத்த வரைக்கும் வந்து நல்லா இருக்கு, இன்னும் நிறைய பேருக்கு தெரியல. ஸோ நிறைய பேருக்கு ரீச் ஆனால் எல்லாருக்குமே இந்த பொருள் போய் சேரும் அப்படின்றாங்க.
இப்போ ஒருத்தர் வாங்கி சாப்பிட்டு அவர் ரெகுலர் கஸ்டமர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ரொம்ப லாங்ல இருந்து யாருனா இருக்காங்களா?
ஆ நிறைய கஸ்டமர்ஸ் இருக்காங்க சார். நாங்கள் முன்னாடி கொளத்தூர்ல கடை வச்சிருந்தோம். ஸோ இங்கே வந்து ஜஸ்ட் ஒரு ஃபோர் மந்த்ஸ் ஆகுது. பட் இப்போவும் பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் ரெகுலர் கஸ்டமர்ஸ் வந்து நிறைய இடத்துல இருந்து வந்து வராங்க, நேரடியாகவும் வராங்க. ஸோ நேரடியாக வர முடியாதவங்க வந்து ஆன்லைன்ல வந்து புக் பண்ணி எடுத்துக்கிறாங்க, போர்ட்டர் புக் பண்ணி எடுத்துக்கிறாங்க.
இப்போ யாராவது ஒரு கஸ்டமர் ஆகுது, ரொம்ப லாங்ல இருந்து வந்து கடை மூடி அஹ், திரும்பி போனது இருக்காங்களா?
இல்லை, அந்த மாதிரி கஸ்டமர்ஸ் லாங்ல இருந்து வர்றப்போவே வந்து கால் பண்ணிடுவாங்க எத்தனை மணிக்கு வரணும்ன்ட்டு. சில கஸ்டமர்ஸ் நியூவா வந்து வர்றவங்க, இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டவங்க வர்றவங்க, நாங்கள் கடை திறக்கிறதுக்கு முன்னாடியே ரெண்டு மூணு கஸ்டமர்ஸ் அந்த மாதிரி வந்திருக்காங்க. ஆனாலும் வந்து அவங்க அவ்வளோ பொறுமையா நாங்கள் கடை ஓப்பன் பண்ற வரைக்கும் இருந்து காலையில வாங்கிட்டு போனது சந்தோஷமா இருந்தது.
நிறைய தீக்காயங்கள் ஆறு காய உடம்பு ஃபுல்லாக இருக்கா?
தீக்காயங்கள் வீட்டில் சமைக்கிறப்போ இருக்கு சார். ஸோ வீட்டில் சமைக்கிறப்போ இருக்குன்றப்போ இங்க சமைக்கிறப்போ இருக்காதான் கண்டிப்பா.
இப்போ டேஸ்ட் நீங்கள் பார்த்ததுக்கு அப்புறம் தான் டிஸ்பிளேல வைப்பீங்களா எப்படி சொல்லுவேன்?
ஆமாங்க சார், எல்லாமே வந்து செஞ்சு முடிச்சுட்டு வந்து அந்த குவாலிட்டி செக்கிங்ன்ற மாதிரி வந்து ச- சாப்பிட்டு பார்ப்போம். ஸோ அது மோரார்லெஸ் வந்து கரெக்டாக இருக்கும்.
இப்போ நாட்டு சர்க்கரையில் சமைக்கிறதுனால ஆஹ் என்ன மாதிரி ஆஹ் ஒரு டேஸ்ட் குறையும்?
டேஸ்ட் குறையாது சார், டேஸ்ட் உங்களுக்கு இன்னும் கூடும். அண்ட் ஹெல்த் வைஸும் அது வந்து ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. அஹ் நிறைய பேருக்கு வந்து இப்போ பாத்தீங்கன்னா நாட்டு சக்கரை பத்தி தெரிய வருது. நாட்டு சக்கரை வந்து உ- வீட்லயே உபயோகிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. கருப்பட்டியும் நாட்டு சர்க்கரையும் காஃபி டீ யூஸ் பண்ணாலும் அதை யூஸ் பண்றாங்க. அதனால வந்து விரும்பி வந்து வாங்குறாங்க இங்க நாட்டு சக்கரையில இருக்கிற ஸ்வீட்ஸ்.
டேஸ்ட் குறையுமா?
டேஸ்ட் குறையாது உங்களுக்கு, டேஸ்ட் டிஃப்ரெண்ட் இருக்கும். இப்போ நாட்டு சக்கரை ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றவங்களுக்கு வந்து ஒயிட் சுகர்ல சாப்பிட்டுட்டு நாட்டு சக்கரை சாப்பிட்றப்போ அது அவங்களுக்கு அந்த அளவுக்கு பிடிக்காது. பட் நாட்டு சக்கரை சாப்பிட்டு வீட்டுல டீ காஃபி குடிச்சவங்களுக்கு வந்து அந்த நாட்டு சக்கரையோட டேஸ்ட் ஃபிளேவர் தெரிஞ்சிருக்கும். அப்போ வந்து அவங்களுக்கு வந்து அது புதுசா தெரியாது. ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்ற கஸ்டமருக்கு கொஞ்சம் புதுசா தான் இருக்கும்.
காரத்துல எது ரொம்ப ஃபாஸ்ட்டாக உங்க இதில் மூவ் ஆகும்?
ஆஹ் காரத்துல ஃபாஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து சீடை அப்புறம் கைமுறுக்கு ஃபாஸ்டா மூவ் ஆகுது.
ம், ம். இப்போ நிறைய பல்க் இப்போ ஆயுத பூஜைலாம் வரப்போகுது.
ஆமா,
ஏதாவது ஆர்டர் கொடுக்கணும்னு கொடுக்கலாமா தீபாவளி ஆர்டர்?
கண்டிப்பா சார். ஆயுத பூஜை, திவாலி இந்த மாதிரி அக்கேஷன்ஸ்க்கு எல்லாமே வந்து ஆர்டர் எடுக்கிறோம். ஸோ ஆர்டர் நீங்க முன்னாடியே சொன்னீங்கன்னா வந்து கஸ்டமைஸ்டு பேக்கிங்கோட வந்து பண்ணித்தரோம்.
உங்க பேர், உங்க கான்டாக்ட் நம்பர்.
என் பேர் சந்திரகலா, கலா ஹோம்மேட் ஃபுட்ஸ் ஓட நிறுவனர். அண்ட் என்னுடைய contact number seven eight two three nine eight nine zero seven three. ஃபுட்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மால்ட்டும் கிடைக்குது. ஸோ மால்ட் பார்த்தீங்கன்னா நாம நார்மலாக காஃபி டீக்கு பதிலாக ஸோ குழந்தைங்களுக்கு வந்து ஹாட் மில்கில் இல்லை ஹாட் வாட்டரில் ரெண்டு ஸ்பூன் கலந்து நீங்கள் வந்து தாராளமாக கொடுக்கலாம். இதுலேயே நாட்டு சர்க்கரையும் பாதாமும் சேர்ந்துருக்கு. இது பார்த்தீங்கன்னா A B C malt, apple, beetroot, carrot வச்சு செஞ்சது. இது பார்த்தீங்கன்னா பீட்ரூட் மால்ட்டு, பீட்ரூட் பாதாம் எல்லாமே போட்டு செஞ்சது. ஸோ இதில் ஃபுல்லாகவே எல்லாமே கலந்துருக்கிறதுனால இது ஜஸ்ட் லைக் that அப்படியே வந்து ஹாட் மில்க்ல வந்து கலந்து எல்லாருமே குடிக்கலாம். குழந்தைங்க மட்டும் இல்லை, எல்லாருமே குடிக்கலாம். இது இம்யூனிட்டி பூஸ்டர் மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆஹ் அந்த ஸ்வீட்ஸ் மட்டும் இல்லாமல் வந்து பூத்தரேக்களும் நாங்கள் பண்ணுறோம். இது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு டூ வேரியன்ட்ஸ் பண்ணுறோம். ஸோ இது வந்து ஜாகரி பூத்தரேக்களும் அண்ட் இது வந்து நட்ஸ் சேர்ந்த ஜாகரி பூத்தரேக்களும். ஸோ ஜாகரின்றப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இதில் ஃபுல்லாகவே வந்து நாட்டு சக்கரை போட்டு தான் பண்ணுறோம். அண்ட் இதனால வந்து எல்லாருமே சாப்பிடலாம். ஈவன் சுகர் இருக்கிறவங்க கூட வந்து இது வந்து ஹார்ம்ஃபுல் இல்லை. ஸோ நாட்டு சக்கரை போட்டு அரிசி மாவுல பண்றது, க்ளூட்டன் ஃப்ரீ. அதனால வந்து குழந்தைங்க ஒன் இயர்ல இருந்து சாப்பிடலாம். இது வந்து ஈஸி டைஜஸ்டபிள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மில்லட்ஸ்ல வந்து லட்டு சரி பர்ஃபீஸ் பண்றோம். இது பார்த்தீங்கன்னா ராகி, திணை, பனிவரகு, குதிரவாளி இந்த மாதிரி மில்லட்ஸ் வந்து சேர்ந்து அஹ், வேர்க்கடலையும் போட்டு பண்ற பர்ஃபி. ஸோ நார்மல் பர்ஃபி சாப்பிட்றதோட இதையும் கொஞ்சம் வந்து பழகிட்டோன்னா மில்லட்ஸும் சேர்ந்து இன்டேக் பண்ண ஃபீல் இருக்கும். அண்ட் ஹெல்த்தி வெர்ஷன் கூட.
பசங்க சாப்பிட்ற மாதிரி என்ன ஜூஸ் ஏதாவது ஐட்டம் இருக்கா?
ஜூஸ் பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஸ்பெஷலைஸ்டு ஜூஸ் బాగా కూర్చోవిధం కూర్చోవద్దు దాంట్లో పడతా ఉన్నాను లోల్బు.
பரவாயில்ல பரவாயில்ல, பையன் வரவே மாட்டான், ஸ்க்ரீன்லேயே வர மாட்டான்.
இல்ல இல்ல, அவன் காலை விரிச்சு வச்சுட்டு இருக்கான்.
பரவாயில்ல பரவாயில்ல, வரமாட்டான் வரமாட்டான்.
இது பார்த்தீங்கன்னா வந்து லெமன் மின்ட் ஜூஸ். இது எங்களுடைய ஸ்பெஷலைஸ்டு ஜூஸ். லெமனும் அண்ட் மின்ட் வச்சு செய்யறது. ஸோ ரொம்ப healthy version of cool drink இது. கார்போஹைட் சாரி கார்பனேட்டட் ட்ரிங்க் இல்லை, அதனால வந்து எல்லாருமே குடிக்கலாம். அண்ட் இது நம்ம வந்து இந்த ட்ரிங்கை குடிச்ச பிறகு நல்ல ஜீரணமும் ஆகும் உங்களுக்கு. ஆஹ் சாப்பிட்றதுக்கு முன்னாடியே குடிச்சோம்னா இன்னும் பசியும் எடுக்கும். ஸோ ஹெல்த்தி ட்ரிங்க், குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடலாம். WEB NEWS வியூவர்ஸ் எல்லாருக்குமே வந்து கலா ஹோம்மேட் சார்பா ஆயுத பூஜை அண்ட் திவாலி நல்வாழ்த்துக்கள். சப்போர்ட் பண்ணுங்க. Best homemade quality sweets and snacks உங்களுக்கு தரோம்.